ஏன் பச்சை குத்திக்கிறதுக்கு கர்த்தர் எதிராக இருக்கிறாரு? லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாதீங்க. அது ஒரு பழக்கம் இருந்தது அந்த காலத்துல மற்றவங்க மத்தியில. அது மாதிரி நீ பண்ணாத, சரீரத்தை கீறாத, எந்த எழுத்துக்கு சரீரத்துல பொறிக்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கலாம். பொறிக்காதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு சொல்றாரு, நானே கர்த்தர். ஏன் சொல்லணும் அதாங்க? என்ன சொல்றாரு? உன் சரீரத்துக்கு நான் தான் என் கர்த்தர், உனக்கு அதிகாரம் இல்லை. அதுல கீறுறதுக்கு அதிகாரம் கிடையாது, எழுதுறதுக்கு அதிகாரம் கிடையாது. கிறு ஏன் பச்சை குத்திக்கிறதுக்கு கர்த்தர் எதிராக இருக்கிறாரு? லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாதீங்க. அது ஒரு பழக்கம் இருந்தது அந்த காலத்துல மற்றவங்க மத்தியில. அது மாதிரி நீ பண்ணாத, சரீரத்தை கீறாத, எந்த எழுத்துக்கு சரீரத்துல பொறிக்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கலாம். பொறிக்காதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு சொல்றாரு, நானே கர்த்தர். ஏன் சொல்லணும் அதாங்க? என்ன சொல்றாரு? உன் சரீரத்துக்கு நான் தான் என் கர்த்தர், உனக்கு அதிகாரம் இல்லை. அதுல கீறுறதுக்கு அதிகாரம் கிடையாது, எழுதுறதுக்கு அதிகாரம் கிடையாது. கிறு